ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர் சாலி மக்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல இங்கே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் கிளிக் பண்ணுங்க, சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏஷியா கப்போட எண்டிங் பார்ட்டுக்கு வந்துட்டோம். எஸ், நம்ம ஃபைனல்ஸுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா லீக் ஸ்டேஜ் முடிஞ்சு சூப்பர் ஃபோர் முடிஞ்சு almost at the final stage. உங்களுக்கே தெரியும் T20 ஃபார்மேட்டில் 8 டீமாக நடந்தது. அதில் சூப்பர் ஃபோர்ஸ்க்கு யார் யார் குவாலிஃபை ஆனான்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏல இந்தியா பாகிஸ்தான், குரூப் பியில் ஸ்ரீலங்கா பங்களாதேஷ், அன்ஃபார்ச்சுனேட்லி ஆப்கானிஸ்தான் எலிமினேட் ஆனாங்க. சூப்பர் ஃபோரில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா 3 மேட்சும் லீக் ஸ்டேஜ் ஜெயிச்சுட்டு, ஆனால் 3 மேட்சும் சூப்பர் ஃபோரில் தோத்தாலும் அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. இந்தியாவோட ஒரு நல்ல ஃபைட் கொடுத்தாங்க. ஆனால் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒரு டிசைடட் மேட்ச்சில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஃபைனல்ஸில் இந்தியான்ற போது பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க. இந்தியா 3 out of 3 ஜெயிச்சுட்டு கம்ஃபர்டபுளாக ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இந்தியாவில் நிறைய பேர் இந்தியா ஸ்ரீலங்கா ஃபைனல்ஸ் தான் எதிர்பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சாங்க. ஆனால் நடந்தது என்னவோ ஸ்ரீலங்காவுக்கு அன்ஃபேவராக தான் இருந்தது. ஏன்னா 3 மேட்ச்சுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தோத்தாங்க. எல்லாமே லாஸ்ட் ஓவர் வரைக்கும் வந்து தோத்தாங்க. Unfortunate to see them getting ruled out. Bangladesh second ஃபேவரட்ஸாக இருந்தாங்க. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட 135 அடிக்க முடியாமல் தோத்தாங்க. ஸோ ஹென்ஸ்வர்த் உங்களுக்கே தெரியும் யார் ரெண்டு பேர் ஃபைனல்ஸ் வர போகிறாங்கன்னு, இந்தியா பாகிஸ்தான் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச் லைட்டாக டச் அப் பண்ணுறோமே, அது ஒரு டெட் ரப்பர் மேட்சாக தான் கன்சிடர் ஆச்சு. ஏன்னா இந்தியாவும் குவாலிஃபை ஆயிட்டாங்க, அந்த மேட்ச்சுக்கு முன்னாடி பாகிஸ்தானும் குவாலிஃபை ஆயிட்டாங்க. பட் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா ஸ்ரீலங்கா கிட்ட இந்தியா லாஸ்ட் டைம் T20 க்ளோஸாக போய் தான் ஜெயிச்சாங்க. ஸோ ஒரு நல்ல கான்டெஸ்ட் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்தியா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க, 200 போஸ்ட் பண்ணாங்க. Thanks to Abhishek Sharma's blistering shot. மனுஷன் செம்ம ஃபார்மில் இருக்கார், பேயடி அடிச்சார். அதுக்கப்புறம் திலக் ஒரு 49, சஞ்சு சாம்சன் 35. அதுக்கப்புறம் எல்லாரும் சிப்பின் பண்ணாங்க. 202 அடிச்சாங்க இந்தியன் டீம். செம்ம பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். அதான் ஸ்ரீலங்கா அசால்ட்டாக நினச்சாதீங்க, செம்ம ஃபைட் கொடுத்தாங்க. நிசாங்கா ஒரு century, Kusal Perera 50, Shanaka last ball dive அடிக்கலனா ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டைவ் வச்சதால 2 ரன்ஸ் ஓடி சூப்பர் ஓவர் வரைக்கும் போச்சு. ஒரு மொக்க மேட்ச் யார் நினச்சாங்களோ அது டெட் ரப்பராக இல்லாமல் சூப்பர் வரைக்கும் போச்சு. Hats off to Sri Lanka for the fight they gave. ஆனால் சூப்பர் ஓவரில் அர்ஷ்தீப் யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. 3 பாலில் மேட்சை முடிச்சிட்டாரு. ஸ்ரீலங்கா 2 ரன்லேயே அவுட் ஆயிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா குஷல் பெரேரா, தசுன் சனக்கா வந்தாங்க, அர்ஷ்தீப் சிங் கொடுத்தாங்க சூப்பர் ஓவரில். அவர் அவர் வேலையை கச்சிதமாக பண்ணிட்டார். 2 விக்கெட் டக்கு டக்குன்னு எடுத்து முடிச்சிட்டாரு. ஹீரோ ஆஃப் the மேட்ச்னா அர்ஷ்தீப் சிங்கோட லாஸ்ட் 2 ஓவர் அண்ட் சூப்பர் ஓவரில். இந்தியன் டீமுக்கு பேட்டிங்கில் என்ன மொதல் பாலே அசரங்கா போட்டார். ஸ்கை கில் தான் வந்தாங்க. ஸ்கை 3 ரன் ஈஸியாக அடிச்சு முடிச்சிட்டாரு. ஒரு மேட்சே இல்லாத மாதிரி இருந்தது சூப்பர் ஓவரில். ஸோ I feel Sri Lanka வந்து அந்த டைவ் சனக்கா அடிக்கலனா ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தோத்துட்டாங்க. பட் பாகிஸ்தான் பங்களாதேஷ் கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஃபைனல் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. பட் ஸ்ரீலங்கா ரூல்ட் அவுட், அவங்களுக்கு இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. 3 out of 3 தோத்துட்டாங்க. இந்தியன் டீமுக்கு ஒரு பயத்தை கொடுத்தாங்க, அதுக்கு நம்ம ஸ்ரீலங்காவை பாராட்டணும். பட் எனிவேஸ் ஸ்ரீலங்கா தோத்துட்டாங்க, இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. சரி, இவ்வளோ பேசி இன்னைக்கு வீடியோவில் நீ என்னடா பேச போகிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் the first time இந்த history of Asia Cup finale 41 இயர்ஸில் India and Pakistan going to meet in the finals. அந்த ஃபைனலோட ப்ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு டீமோட பிளேயிங் 11, துபாயோட பிச் கண்டிஷன்ஸ், யாருக்கு அட்வான்டேஜாக இருக்குது, பிளேயிங் லெவனில் என்ன சேஞ்சஸ் இருக்கும், யார் அட்வான்டேஜோட வரா, என்னென்ன டீமுக்கு என்னென்ன ஸ்வாட் அனாலிசிஸ், வீக்னஸ், ஸ்ட்ரென்த் எல்லாமே நம்ம இதோட கவர் பண்ண போகிறோம். ஜெயிக்க போகிறது Hat-trick 3 out of 3 இந்தியாவா இல்லை சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2017 மாதிரி திடீர்னு வந்த ஸோ கூட இருந்த கோமான்ற மாதிரி பாகிஸ்தானா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபேக்ட் ஆஃப் டேல இன்றைக்கி என்ன ஃபேக்ட் பார்க்க போறோம்னா, நான் சொன்ன ஃபேக்ட் தாங்க. இது வரைக்கும் ஏஷியா கப் வந்து கிட்டத்தட்ட அரௌண்ட் 45 எடிஷன்ஸாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ஆல் those editions ஒரு தடவை கூட India and Pakistan final together ஆடினதே கிடையாது. Be it ODI, be it T20, எந்த ஃபார்மேட்லையும் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் இது வரைக்கும் ஃபைனல் ஆனதே கிடையாது. செப்பரேட் செப்பரேட்டாக ஆடிருக்காங்க. But for the first time இந்த history of entire Asia Cup India and Pakistan will be facing in final. And இந்த ஃபைனல் எப்போ இந்தியா பாகிஸ்தான் இன்வால்வ் பண்ணால் லாஸ்ட்டாக 2017 சாம்பியன்ஸ் ட்ராஃபி தான் ஆனாங்க. அதில் பாகிஸ்தான் இந்தியா ஓட விட்டு அடிச்சாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு ரிவெஞ்ச் எடுப்போமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க ஸ்டேடியம்குள்ளே போவோம். துபாய். ஸோ உங்களுக்கே பேசிக்காக தெரியும், துபாயில் 200ன்றது அவ்வளோ ஈஸியாக அடிக்கவே முடியாது, unless it's a belter of track, இல்லை பேட்டிங் ஃபேவராக இருக்கும். ஸ்ரீலங்கா பிச் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் is out ஆச்சு பேட்ஸ்மேன்ஸ்க்கு. ஸோ நல்ல பால் ஃபேவரபுளாக வந்தது. பட் இந்த மேட்ச் டிஃப்ரெண்ட் பிச் தான் இருக்கும். So expect spinners to come in to the party. சிம்பிள்ங்க, இங்கே மூணு தியரி. துபாயில் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடி நீங்கள் ஜெயிக்கணும்னா மினிமம் 170 மேலே அடிக்கணும், அது கீழே அடிச்சிங்கன்னா கம்மி. செகண்ட் திங், உங்களோட ஸ்பின்னர்ஸ் உங்களுக்கு நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணும், அவங்க தான் மேட்ச் திருப்பக்கூடியது. தேர்ட் திங், சேஸ் பண்ணுற டீமுக்கு இங்கே ஹெவியாக அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியா பாகிஸ்தான் யார் டாஸ் ஜெயிச்சாலும் கண்டிப்பாக பவுலிங் தான் எடுப்பாங்க. அதனால மூணு ஸ்பின்னர் கண்டிப்பாக பிளேயிங் தான் ஆகணும். அண்ட் ஆல்சோ பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இருக்கும் பிச்சு. சரி வாங்க, அட்வான்டேஜ் இந்தியா தான், ஊருக்கே தெரியும். நம்ம இந்தியா கிட்டேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்தியாவோட ஸ்குவாடு பார்த்தோம்னா Suryakumar Yadav, Shubman Gill, Tilak Varma, Rinku Singh, Axar Patel, Abhishek Sharma, Pandya, Dube, Kuldeep, Varun Chakravarthy, Bumrah, Arshdeep Singh, Harshit Rana, Sanju Samson, Jitesh Sharma. So Indian team squad உங்களுக்கு தெரியும். ஆனால் லாஸ்ட் மேட்ச் உங்களுக்கே தெரியும், ஹார்திக் பாண்டியா ஒரே ஒரு பவுலிங் போட்டு போயிட்டாரு. அவர் கிராம்ஸா இல்லை என்ன இஷ்யூன்னு தெரியல. அவங்க வந்து அதாவது சாட்டர்டே தான் சொல்வேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு நைட்டுக்குள்ளே என்னன்னு தெரியும், பாண்டியா ஃபைனல்ஸ் ஆடுவாரா மாட்டாரான்னு. அபிஷேக் சர்மாக்கு சின்ன கிராம்ஸ்னு அவங்களே சொன்னாங்க. ஸோ அதனால் he will be fit and ready to play. அதே மாதிரி நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா பாண்டியாவோட இன்ஜுரி கீ அப்டேட் தெரியல. அதே மாதிரி குல்தீப் என்ன கதைன்னு தெரியல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ், என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். So most probably Hardik Pandya fit ஆயிட்டானா same பிளேயிங்கில் வந்து தான் இருக்கும். என்ன லாஸ்ட் மேட்ச் அர்ஷ்தீப் ஹர்ஷித் ராணா இருந்தாங்க, அதுக்கு பதிலாக டூபேவும் அவங்க வந்துருவாங்க. ஸோ இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா கில்லு, அபிஷேக் சர்மா ஓப்பனிங், படர் கஜன் ஓப்பனிங் பேர். அதே மாதிரி அபிஷேக் சர்மா ஸ்டாப் பண்ண முடியாது. திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் அவங்க மாற்றி மாற்றி வருவாங்க. இல்லைனா sometimes Dube, Sanju Samson 5 and 6, number 7 and 8 Hardik, Axar, 9 10 11 Kuldeep, Bumrah, Varun Chakravarthy. ஆனால் நானாக இருந்தால் இவ்வளோ பேட்ஸ்மேன் தேவையான்ற பட்சத்தில் அர்ஷ்தீப் சிங் ஆட வைப்பேன். அது யாருக்கு பலான் தான் தெரியல, அக்ஷரா டூபேவான்னு தெரியல. But I will prefer Arshdeep Singh. ஃபைனலில் என்ன வேணா ஆகலாம், பாகிஸ்தான் அசால்ட்டாக நினைக்காதீங்க. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா பாலரோட போகிறது என்னவோ நல்லதும் தோணுது. பாண்டியா திடீர்னு இன்ஜுரி இல்லை ஏதாவது காலை பிடிச்சிட்டாருன்னா. மற்றபடி இதுதான் இந்தியா பிளேயிங் லெவனாக இருக்கும். மக்களே, உங்களோட பிளேயிங் லெவன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா Shubman Gill is due for big knock. இது வரைக்கும் நம்ம அவர் பேட்லேருந்து எதுவுமே பார்க்கல. ஒரே ஒரு 47 பாகிஸ்தான் கூட பார்த்தோம். But it was not his usual. என்ன சொல்கிறது, யூஸ்வல் பார்க்கலாம் அவர் ஈஸியாக அடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அன்றைக்கி நல்லா செட்டில் ஆனால் அடிக்க முடியல. ஸோ ஃபைனல்ஸில் சுப்மன் கில் கிட்டேருந்து ஏதாவது பிக் நாக் எதிர்பார்ப்போமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். அபிஷேக் சர்மாவை பாகிஸ்தானில் யார் நிறுத்த போகிறாங்க? அஃப்ரிடியா, ஹாரிஸ் ராஃபா, ஆப்ராரா? ஏன்னா செம்ம ஃபார்மில் இருக்கா அபிஷேக் சர்மா.
6 மேட்சஸில் 4 30, 3 30 +, 3 50. அவர் அன்ஸ்டாப்பபிளாக இருக்கார். Leading run scorer, almost Kohli record of highest runs in Asia கப்பை பீட் பண்ண போறாரு. So Abhishek Sharma is on fire மக்களே, செம்மையாடுறாரு. அவரை பாகிஸ்தான் நிறுத்தலைன்னா அது பீட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் சேசிங் 6 ஓவர்லேயே கண்டிப்பாக மேட்சை முடிச்சிருவார் Abhishek Sharma. There is no doubt about it. So Abhishek Sharma நிறுத்தலைன்னா பாகிஸ்தான் காலி, இந்தியா ஜாலி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன். அவர் ஒன் டவுன் வருவான்னு எதிர்பார்த்தேன். பட் இந்தியா இந்த டோர்னமெண்ட் முழுக்க அவர் நம்பர் 4, 5, 6 தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. பாவங்க ஜித்தேஷ், ஒரு மேட்சாவது ஆட விட்டுருக்கலாம். ஓமான் மேட்சும் ஆட விடல, ஸ்ரீலங்கா மேட்சும் ஆட விடல, சப்ஸ்டியூட் ஃபீல்டர் ஆட வைக்கிறாங்க. Unfortunate to see him not getting chance. But Sanju Samson சிம்பிளுங்க, அவர் கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணோம். அவர் வந்து பேட்டிங் கிடைக்கிறதே பெருசு, இந்த பொசிஷன்லாம் அவர் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஸோ சஞ்சு சாம்சன் கிட்டேருந்து நான் ஒரு குவிக் ஃபயர் 20-30 எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவர்கிட்டேருந்து கீழே வந்தாலும் அவர் 25 to 35 contribute பண்ணாலே டீமுக்கு நல்லா உதவும். ஏன்னா சஞ்சு நல்ல பிளேயர், ஸ்பின்னு கேங்ஸ்டா, ஆனால் செட்டில் ஆகிட்டு தான் ஆடுவார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேப்டன் சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் திலக் வர்மா. ரெண்டு கேப்டன் சூரியகுமார் யாதவ் சுத்தமாக ஃபார்ம்லேயே இல்லை. லாஸ்ட் ஒன் இயராக இன்டர்நேஷனலில் சொல்கிறேன், ஐபிஎல்ல கொண்டு வராதிங்க. மும்பைக்கு அவர் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணார். பட் இந்தியாவுக்குன்னு வரும்போது லாஸ்ட் ஒரு ஒன் இயராக அவர் பர்ஃபார்மன்ஸே ரொம்ப டவுன்வர்ட்ஸில் இருக்குது. 50 அடிச்சே ரொம்ப இன்னிங்ஸ் ஆகுது. என்னன்னு தெரியல. கேப்டன்சி சூப்பராக பண்ணுறார், பட் பேட்டிங் கொஞ்சம் கோட்டை விட்றாரோன்னு தெரியல. ஸ்கை ஆஸ் அ பிளேயராக பேட்ஸ்மனாக ஃபைனலில் இந்தியாவை நின்று ஆடணும். ஏன்னா திலக் வர்மா அந்த அதர் சைட் செம ஃபார்மில் தெரியார். ஒரு அன்பீட்டன் 49 ஸ்ரீலங்காவோட. So he will be high and confidence. எங்கே ஆட வச்சாலும் அவர் ஆடி கொடுத்துருவாரு. ஆனால் இவரும் டைம் எடுத்து ஆடுவார். பட் செம ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸ் இருக்குது. ஸோ திலக் வர்மாவையும் அபிஷேக் சர்மாவையும் யார் ஸ்டாப் பண்ண போகிறா பாகிஸ்தானில், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு என்ன சூரியகுமார் யாதவ் சம்பவம் இருக்கும்னு தோணுது ஃபைனலில். இது வரைக்கும் மனுஷன் அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு ஃபைனலில் ஹாரிஸ் ராஃபையும் அஃப்ரீடியும் கதற விடுவாரோன்னு தோணுது. பட் let's see, Suryakumar Yadav சீக்கிரம் அவுட் ஆனால் கூட இது ஒரு பெரிய பேட்டிங் தான். பட் எனக்கு திலக் வர்மா சூர்யா அவுட் ஆனால் இந்தியா மாட்டிப்பாங்களோன்னு தோணுது. அது ஒரு ஸ்பாட் ஆஃப் பாதர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷர்ஸ் டூபே, ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல். சிவம் துபே வந்து எனக்கு அவ்வளோவா பேட்டிங் கிடைக்குமானே தெரியல. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பேட்டிங்கே கிடைக்கல. ஒரே ஒரு பாகிஸ்தான் மேட்ச்சில் சிக்ஸ் அடிச்சு முடிச்சாரு. அக்ஷர் பட்டேல் இன்னும் கொஞ்சம் பவர் ஜென்ரேட் பண்ணோம். அவர் கொஞ்சம் பால் டைம் எடுத்து தான் ஆடுறாரு. பட் சப்போஸ் இந்தியா பவர் பிளேல ஃபுட்பால் ஸ்கோர் மாதிரி 10 for 3, 5 for 3 மாதிரி நடக்காது. நடந்தால் இவங்களுக்குலாம் ஒரு பெரிய ரோல் இருக்கும் ஃபைனல்ஸில். ஸோ எனக்கு தெரிஞ்சு டூபே, அக்ஷர்லாம் கொஞ்சம் ஒரு பிக் மேட்ச் ரோலுக்கு ப்ரிப்பேர்டாக வரணும் பேட்டிங்கில். பவுலிங்கில் சொல்லவே வேணாம். அக்ஷருக்கு ஒரு 2-3 ஓவர் எக்கனாமிக்கலாக போட்டு கொடுத்துவார். அதே மாதிரி டூபே பாகிஸ்தான் கூட நல்லா போடுவார். ஸோ மேபி யார் தரலாம், 2-3 ஓவர் தரலாம். பாண்டியோட ஃபிட்னஸ் கேள்விக்குறியாக இருக்குது. அவர் ஆடினார்னா உங்களுக்கே தெரியும், 3 ஓவர் போட்டுருவார். அதே மாதிரி பேட்டிங்கில் அவரோட டியூட்டியை கரெக்டாக பண்ணுவார். பட் சப்போஸ் பாண்டியா ஆடலைன்னா India definitely will miss the service of Pandya. பேட்டிங்கில் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. பவுலிங்கில் அர்ஷ்தீப் வச்சு ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ பாண்டியோட ஃபிட்னஸ் கேள்விக்குறி. பட் டூபே, அக்ஷர் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும் ஃபைனல்ஸில், என்னென்னா நடக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங் ஹர்ஷித் ராணா அவ்வளோதான் வெளில. ஸோ இதுக்கு மேலே ஒரு சான்ஸ் இருக்காது. அர்ஷ்தீப் சிங் வந்து வர ஒரே ஒரு வாய்ப்பு ஹர்திக் பாண்டியா சப்போஸ் ரூல் அவுட் ஆனால் மட்டும்தான். ஏன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுலிங் ஆப்ஷன் தான் தேவை. அண்ட் ஆல்சோ he வந்து சூப்பர் ஓவரில் சூப்பராக டெலிவர் பண்ணி கொடுத்தாரு. பும்ரா உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஒரு மேட்ச் எக்ஸ்பென்சிவாக போனால் அந்த பாகிஸ்தான் மேட்ச் 35 ரன்ஸ் கொடுத்து விக்கெட்டே எடுக்காம போனார். But he know how to come back. அதனால் அவர் பழைய பும்ராவை பார்க்கலாம். பட் ஃபைனல்ஸில் பும்ராவோட 4 ஓவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கே போடுறாரோ எப்படி போடுறாரோ இல்லை, அவரோட 4 ஓவர் முக்கியம், அவ்வளோதான். விக்கெட் எடுக்கிறாரோ இல்லையோ கண்டெயின் பண்ணணும், விக்கெட்டும் எடுக்கணும். ஏன்னா ஃபைனல்ஸில் பாகிஸ்தான் அசால்ட்டாக நினைக்காதீங்க மக்களே, சம்பவம் செய்யக்கூடிய திறமை இருக்குது. ஸோ பும்ராவோட 4 ஓவர் ரொம்ப முக்கியம். அர்ஷ்தீப் சிங் ஆட போறாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Depends upon Hardik Pandya's fitness. அப்படி இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பேசர் வேணால் ஆட வைக்கலாம்.
லாஸ்ட் பட் not least இந்தியாவோட எக்ஸ் ஃபேக்டர்ஸ், அதாவது ஸ்பின்னர்ஸ் குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, இவங்க ரெண்டு பேர் தான் கண்டிப்பாக மேட்சை டிட்டர்மைன் பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானால் இந்தியன் ஸ்பின்னர்ஸை கெஸ்ஸே பண்ண முடியல. பட் லாஸ்ட் மேட்ச் ஏதோ ஒரு இன்டென்ட்டாவது காமிச்சாங்க சூப்பர் 4 மேட்ச்சில் லீக் ஸ்டேஜ் கம்பேர் பண்ணால். ஸோ பாகிஸ்தான் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக தான் வருவாங்க. பட் குல்தீப் அண்ட் வருணோட 8 ஓவர்ஸில் தான் இந்தியாவோட மேட்சே டிட்டர்மைன் ஆகும்னு தோணுது. ஏன்னா அக்ஷர் வந்து அவ்வளோ டெட்லியாக தெரியல. பட் குல்தீப்பி வருணையும் அவ்வளோ கெஸ் பண்ண முடியல பாகிஸ்தான் பேட்ஸ்மேனால. ஸோ அவங்க அந்த 8 ஓவர் எப்படி ஆட போகிறாங்க, இந்தியன் ஸ்பின்னர்ஸ் அந்த 8 ஓவர்ஸில் எவ்வளோ விக்கெட்ஸ் எடுக்க போகிறாங்க, எவ்வளோ கண்டெயின் பண்ண போகிறாங்கன்றதுலாம் மேட்சே இருக்குது. ஏன்னா பேசர்ஸ் வந்து துபாயில் அடி வாங்கலாம், பட் ஸ்பின்னர்ஸ் அவ்வளோ அடி வாங்க மாட்டாங்க. பால் நல்லா கிரிப் ஆகும். ஸோ let's see, spinners தான் இந்தியா கீன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் மக்களே, இந்தியன் டீம் பற்றி பேசியாச்சு. இந்த இந்தியன் டீமில் எனக்கு தெரிஞ்சு குறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஹார்திக் பாண்டியா ஒரு ஃபிட்னஸ் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன், ஆடுவாரா இல்லையான்னு. மற்றபடி இது ஒரு கன் செட்டப்பு. பும்ராவும் வந்துருவார், அர்ஷ்தீப் ஆட போகிறா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பேட்டிங்கும் நம்பர் 8 வரைக்கும் இருக்குது. இதுக்கு மேலே இந்த டீமில் என்னங்க நான் குறை கண்டுபிடிக்க முடியும்? இது இந்த இந்தியன் டீமுக்கு ஒரு காம்படிஷனே இல்லாமல் இந்த ஏஷியா கப்பில் ஸ்ரீலங்கா காமிச்சிட்டு போனாங்க. பாகிஸ்தான் அதை அட்வான்டேஜ் எடுக்கும். ஸோ அவ்வளோதான், இந்தியன் டீமோட பேசி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் பாகிஸ்தான் டீம் பற்றி போவோமே. ஸோ பாகிஸ்தான் டீம் வந்து என்ன மாதிரி இருக்காங்கன்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். அவங்க ஸ்குவாடை பார்த்துருவோம். சல்மான் அலி கேப்டன், அப்ரார் அஹமத், ஃபஹீம் அஷ்ரஃப், ஃபக்கர் ஜமான், ஹாரிஸ் ராஃப், ஹசன் அலி எதுக்குன்னே தெரியல, ஹசன் நவாஸ், ஹுசைன் தலாத், குஷ்தில் ஷா, முகமது ஹாரிஸ் கீப்பர், முகமது நவாஸ், முகமது வாசிம் ஜூனியர் பாவம் ஒரு மேட்ச் ஆடல, சாஹிப் ஜாதா ஃபர்ஹான், சயீம் அயூப், சல்மான் மிர்சா இவரு ஒரு மேட்ச் ஆடல, ஷஹீன் அஃப்ரிடி, சூஃபியான் முகீம். ஸோ இதுதான் ஓவரால் பாகிஸ்தான் ஸ்குவாட். பாகிஸ்தான் தட்டு தடு மாதிரி திக்கி திசை மாதிரி ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா எலிமினேட் ஆக வேண்டிய மேட்ச் பங்களாதேஷ் கூட, பட் சூப்பராக 135 டிஃபெண்ட் பண்ணி ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்ப்போமே. ஸோ பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா சேஞ்சஸ் இருக்காது. என்ன ஓப்பனிங்கில் மட்டும் சயீம் அயூப் ஆடினார், இப்போ ஒரு 1 டவுன் போய் ஃபக்கர் சமான், சாஹிப் சர்தா ஃபர்ஹான் இவங்க ஓப்பனிங் வருவாங்க. 1 டவுன் புது பொசிஷன் சாயிம் அயூப், நம்பர் 4 கேப்டன் சல்மான் அலி ஆகா, அது ஒன்று தான் உங்களுக்கு வீக் ஸ்பாட்டாக நான் பார்க்குறேன். நம்பர் 5 ஹுசைன் தாலத், இவர் வந்து ஹசன் நவாஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். பேட்டிங் ஆனாலும் பவுலிங் ஏதோ பண்ணுறாரு. 6 wicket keeper Mohammad Haris, number 7 Mohammad Nawaz, number 8 Faheem Ashraf, number 9 Shaheen Afridi, number 10 Haris Rauf, number 11 Abrar Ahmed. So இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், சாரி மாற்றி சொல்லிட்டேன், பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரி நம்பர் 9 வரைக்கும் பேட்டிங் இருக்குது. ஷைன் அஃப்ரிடியும் 2-3 லஸ்டி ஹிட் அடிக்க முடியும். ஸோ இந்த பிளேயிங் லெவன் பார்க்க பயங்கரமாக இல்லைனாலும் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட பேட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. சாஹிப் சதா ஃபர்ஹான் அண்ட் சைம் அயூப்ல சாஹிப் சதா ஃபர்ஹான் இந்த தடவை இந்தியா கூட நல்லா பண்ணார். நான் ஏன் சொல்கிறேன்னா லாஸ்ட் டைம் ஒரு 50 போட்டார் அண்ட் ஆல்சோ லீக் ஸ்டேஜ்லும் நல்லா பண்ணார். ஸோ எனக்கு தெரிஞ்சு பும்ரா அண்ட் அர்ஷ்தீப் சிங்கா ஹர்திகான்னு தெரியல, பட் யார் ஆனாலும் சாஹிப் சதா ஃபர்ஹான் கொஞ்சம் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாருன்னு தோணுது பாகிஸ்தானுக்கு. சைம் அயூப் அவ்வளோ வாய் விட்டாங்க, என்னன்னு தெரில. ஆடின 5 மேட்ச்சில் 4 மேட்ச் டக்கு, ஒரு மேட்ச் தான் ஆடிட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சைம் அயூப் வந்து இதுக்கு மேலே பவுலிங்காக மட்டுமே யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. பேட்டிங் பர்ஃபார்மன்ஸே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்க்கணும். ஏன்னா இந்த ஏஷியா கப்லேயே ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, T20 world cup தான் நம்பியிருக்காங்க. So Saim Ayub has to deliver in his batting. Bowling நல்லா போடுறாரு, எக்கனாமிக்கலாக போடுறாரு, விக்கெட் எடுக்கிறாரு, கேரம் பாலும் போடுறாரு. பட் சாஹிப் சதா ஃபர்ஹானுக்கு கம்பெனி கொடுப்பாரா தெரியல. ஏன்னா ஃபக்கர் சமான் தான் அவர் கூட ஓப்பனிங் வர போகிறாரு. ஃபக்கர் சமானுக்கு எப்பயுமே இந்தியானாலே ஒரு புடி தான். அதுவும் ஃபைனல் சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2017 ஞாபகம் வந்துடும். எனக்குமே அந்த பீதியில் தான் இருக்குது. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஒரே ஆள் 135 ரன் வச்சு செஞ்சு விட்டுருவார்.
அந்த மாதிரி எதனா பண்ணுற பாருன்னு பயமாக இருக்குது. ஃபக்கர் சமான் அவருக்கு அந்த எபிலிட்டி இருக்குது, அடிக்கவும் செய்வார். பார்க்கலாம். ஃபக்கர் சமான் தான் எனக்கு என்னவோ பாகிஸ்தானோட எக்ஸ்ஃபேக்டர் பிளேயராக இருப்பாருன்னு தோணுது. ஆனால் அதே பாகிஸ்தானுக்கு வீக்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கேப்டன் அவர் ஒருத்தர் மட்டும் தாங்க 80-90 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறாரு மேட்ச் ஆன் மேட்ச். அதை அவர் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். 20 பால் 15 ரன் 17 ரன்னா வேலைக்கே ஆகாது. சல்மான் அலியாகா பேட்டிங்கில் நல்லா டெவலப் பண்ணோம். கேப்டன்சி மட்டுமே பத்தாது. அதுதான் அவங்க வீக் ஸ்பாட்டாக நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் 5ல ஹுசைன் தாலாத். இவர் வந்து நான் அவ்வளோவா கேள்விப்படல, பிஎஸ்எல்ல பார்த்தேன், ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. பட் என்னன்னா இவர் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறார் பேட்டிங்கில். ஹசன் நவாஸ் வந்து சென்சிபிளாக ஆடினாலும் அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர். பட் ஹுசைன் தாலத் வந்து ரொம்ப டைம் எடுத்து ஆடுறாரு. பட் பவுலிங்கில் ஒரு 2 ஓவர் மீடியம் பேஸ் போகிறாரு, 5 அஷ்ரஃப் அளவுக்கு போடுறாரு. ஸோ அதனால தான் பாகிஸ்தான் இவர் ப்ரிஃபர் பண்ணுறாங்களோ என்னவோ. ஸ்ரீலங்கா மேட்ச்சில் கூட நல்லா போட்டு 2 விக்கெட்லாம் எடுத்து கொடுத்தாரு. So maybe who knows, Hussain Talat ஒரு 2-3 ஓவர் கூட போடலாம். பட் மோஸ்ட்லி அவரை பேட்ஸ்மேனாக தான் பார்க்குறாங்க. பார்க்கலாம், ஒரு 15-20 ரன்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் இருக்கும். இவர் எப்படி இவருமே சல்மான் அலி ஆக மாதிரி 100 ஸ்ட்ரைக் ரேட் கீழே ஆடுறாரு, மேலே ஆடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட விக்கெட் கீப்பர் முகமது ஹாரிஸ். இவரையும் நான் ஒரு எக்ஸ்ஃபேக்டர் பிளேயராக கன்சிடர் பண்ணுறேன். இவர் ஆக்சுவலி ஒரு பிரைமரி ஓப்பனர், ஒன் டவுன் பிளேயருங்க. பாகிஸ்தான் ஃபினிஷராக எப்படி சஞ்சு சாம்சன் இந்தியாவை யூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இவங்க இவர் யூஸ் பண்ணுறாங்க. பட் செம்ம டேலண்ட்டு, நல்ல பிளேயரு, நல்லா ஃபீட்டை யூஸ் பண்ணுவார். 360 player, 360 degree player பாகிஸ்தானுக்கு சொல்ல போனால். ஸோ எனக்கு தெரிஞ்சு முகமது ஹாரிஸ் கிட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இவரால் ஸ்பின்னையும் டேக் டவுன் பண்ண முடியும், ஃபாஸ்ட் பாலர்ஸும் ஆட முடியும், நல்ல பிளேயர். பார்க்கலாம் இவர் என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆல்ரவுண்டர் ஃபஹீம் அஷ்ரஃப். இவர் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, பவுலிங்கில் இவர் நல்லா டென்ட் கிரியேட் பண்ணார் லாஸ்ட் டைம் இந்தியாவோட. என்ன அப்போ பாதி மேட்ச் முடிஞ்சு போனாலும் பவுலிங்கில் இவருக்கு அந்த கட்டர்ஸ் அண்ட் இன்ஸ்விங் போடக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஏன்னா பேட்டிங்கில் இவர் லெஃப்ட் ஹேண்டர், பவுலிங்கில் ஒரு ரைட் ஹேண்டர். ஸோ எனக்கு தெரிஞ்சு Faheem Ashraf more as a பேட்ஸ்மேனை விட Pakistan will look to get more from as a பவுலராக தான் எடுப்பாங்க. ஸோ ஒரு 3 or 4 overs கண்டிப்பாக க்ரூஷியலாக இருக்கும். ஏன்னா இவர் தான் தேர்ட் பேசராக வரார், ஷஹீன் அஃப்ரிடி ஹாரிஸ் ராஃப் கம்பெனியாக. ஸோ ஃபஹீம் அஷ்ரஃப் தேர்ட் பேசராக என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாரு? பேட்டிங் விட்டுருங்க, பவுலிங்கில் லாஸ்ட் டைம் நல்லா பண்ணார். Same Dubai venue, same opponent India. பார்க்கலாம், ஒரு வெறியோட தான் இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன நடக்க போதோ தெரில. லாஸ்ட் பட் not least அவங்களோட பேசர்ஸ் ஷஹீன் அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப். ஷஹீன் அஃப்ரிடியே நம்பவே முடியல. ஏன்னா லாஸ்ட் 2 மேட்ச் பவர் பிளேல பொழந்து கட்டினாங்க. சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஒரு க்ளூவே கொடுக்கல. அவர் என்ன பண்ணுறாருனே தெரில, அந்த மாதிரி இருந்தது. பட் இந்த match finals, big match pressure, இவர் ஆல்ரெடி இருந்திருக்காரு அந்த சேரில். அபிஷேக் சுப்மன்லாம் புதுசு, பட் சொல்ல முடியாது, இந்த காலத்தில் யங்ஸ்டர்ஸ் தாங்க எல்லாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பார்க்கலாம். ஷஹீன் அஃப்ரிடி பவர் பிளேல அடி வாங்கிட்டா எனக்கு தெரிஞ்சு அவள் தான் பாகிஸ்தானுக்கு மேட்ச் காலி. அவரோட ஸ்பெல்லு ரொம்ப முக்கியம். ஹாரிஸ் ராஃப் நல்லா போறாரு, அவர் கொஞ்சம் ஸ்லோயஸ்ட் இப்போ நல்லா ட்ரை பண்ணுறாரு. பட் அவருக்கு அவரோட ஸ்ட்ரென்த்து பேஸ் தான். ஸோ பார்க்கலாம். லாஸ்ட் டைம் ரொம்ப வாய் விட்டார் அபிஷேக் சுப்மன் கில்லோட. இந்த தடவை அவங்க விக்கெட் யாராவது ஒருத்தர் விக்கெட் எடுக்கிறான்னு பார்ப்போம். பட் எனிவேஸ் ஷஹீன் அஃப்ரிடி ஹாரிஸ் ராஃப் சேர்ந்தாப்புல ஒரு 3 விக்கெட் இல்லை 4 விக்கெட் எடுத்தால் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு பவுலிங்கில் ஏதோ ஒரு எட்ஜ் கொடுப்பேன். Last but not least spinners. அங்கே பார்த்தீங்கன்னா Sufiyan Muqeem left arm spinner mostly ஆட மாட்டார். முகமது நவாஸ் அவங்களோட நம்பர் 1 ஸ்பின்னர்ன்றாங்க. போன மேட்ச் ஒரு ஓவர் கூட கொடுக்கல, காமெடியாக இருக்குது, என்னன்னு சொல்ல முடியல. ஆபர் அஹமத் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர், அவர் கொஞ்சம் ஈஸியாக பிக் பண்ண முடியாது. பட் அவரும் லிட்டில் பிட் எக்ஸ்பென்சிவ் வந்தார். இந்த துபாய் பிச்சில் பாகிஸ்தானுக்கு ஃபாஸ்ட் பவுலிங் எடுக்குமான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு முகமது நவாஸ் ஒரு 3 ஓவர், அப்ரார் அஹமதோட 4 ஓவர் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக தெரியும். ஏன்னா இந்தியன் டீம் வந்து ஸ்பின்னர்ஸ் கண்டிஷன் நல்லா ஆடுவாங்க. பட் அப்ரார் அஹமத் கொஞ்சம் கூகுளி போடுவார், முகமது நவாஸ் நல்லா போடக்கூடிய எபிலிட்டி இருக்குது. பார்க்கலாம் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க. அவ்வளோதான் மக்களே, பாகிஸ்தான் பற்றியும் பேசிட்டோம். எனக்கு நம்ப முடியல, ஸ்லைட்டாக எடுத்துக்க முடியல. ஏன்னா இந்த பாகிஸ்தான் டீம் எப்பயுமே ஃபைனல்ஸ்னால் மட்டும் டிஃப்ரெண்ட் டீமாக விளையாடுவாங்க. நீங்கள் 2022 வேர்ல்ட் கப்லேயே பார்த்துருப்பீங்க, இங்கிலாந்து ஒரு 140ஏ வந்து 18th over வரைக்கும் கொண்டு போனாங்க. அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2017இல் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். So never take Pakistan lightly. But on that note, பாகிஸ்தானை ரூல் அவுட் பண்ணாதீங்க, அவங்களுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். Prediction time. So அதை ஃபஸ்ட் டைம் 41 இயர்ஸில் ஒரு ஏஷியா கப் ஃபைனலில் T20 ஃபார்மேட்டில் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் மோத போகிறாங்க. செம்ம க்ரௌடாக இருக்க போது துபாயில். இந்தியன் டீம் அன்பீட்டனாக வராங்க. ஒரு மேட்ச் கூட ஏஷியா கப்பில் தோக்கல. வேற அந்த அதர் ஹேண்ட் பாகிஸ்தான் ரெண்டு தடவை இந்தியன் டீம் கிட்ட தோட்டு மூணாவது தடவை எப்படியாவது ஜெயிக்கணும், ஜெயிச்சு கப் அடிக்கணுன்ற ஒரு வெறியில் இருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஆல் அட் ஸ்டேக். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. On paper, given team performance, I would easily say India 75, Pakistan 25. இது என்னோட ப்ரிடிக்ஷன். உங்களோட ப்ரிடிக்ஷன் இந்த ஃபைனலுக்கு என்னன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்தியன் டீம் எனக்கு எங்கேயுமே வீக்காக தெரில, அவங்க தோக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பார்க்கலாம். பாண்டியா ஃபிட்னஸ் மட்டும்தான். ஏன்னா அந்த சைடு பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங் நிறைய குறை இருக்குது. பவுலிங்குமே அவங்களோட பேஸை ஸ்ட்ரைக் பண்ணலாம் மாட்டிப்பாங்க. ஸ்பின்னர்ஸுமே அவ்வளோ டெட்லியாக இல்லை. So lots to think about for Pakistan. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆல் the மக்களே, இதுதான் ஏஷியா கப் 2025ஓட லாஸ்ட் ப்ரிவியூ வீடியோ. இதுக்கப்புறம் இந்த மேட்ச் ரிவ்யூவை முடிஞ்ச வீடியோவாக போடுறேன், அப்படி இல்லைனா ஷார்ட்ஸாக போடுவேன். அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். Thanks to Asia Cup, memorable memories. Indian team சூப்பராக ஆட்டாங்க. ஃபைனலையும் கப் அடிச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் சீரிஸ்க்கான ஸ்குவாடு விட்டுருக்காங்க. இந்த ஏஷியா கப் ஃபைனல் முடிஞ்சு ரிவ்யூ போட்டுட்டு அந்த ஸ்குவாடை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது அடுத்த வீடியோவாக வரும் உங்களுக்கு. அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. பார்க்கலாம். ஏஷியா கப் ஃபைனல் ஒன் சைடாக இல்லாமல் சூப்பராக டபுள் சைடாக லாஸ்ட் பால் வரைக்கும் போனால் சந்தோஷம்.